போர், அதே மாதிரி ஹுனைன், தபூக் ஆகிய போர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது ரெண்டுக்குமே தலைப்பு ஒரே மாதிரி இருக்கிறனால தான் இந்த சூரா தௌபாவுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்காது, எழுதப்பட்டும் இருக்காது, அது ஓதவும் மாட்டாங்க. எல்லா சூறாவுடைய ஆரம்பத்துலேயும் பிஸ்மில்லா இருக்கும், எழுதி இருக்கும், அதை ஓதிட்டு தான் அடுத்த சூறாவை ஆரம்பிக்கணும். ஆனால் சூரா தௌபாவில் அப்படி இருக்காது. காரணம் என்னென்னா, சூரா அன்ஃபாலுடைய தொடர்ச்சி தான் இது. பெயரளவில் ரெண்டு சூறா, ஆனால் அடிப்படை கருத்து அடிப்படையில் ஒரே சூறாங்கிற அடிப்படையை கொண்டது. கண்ணியத்து குறித்தானவர்களே, இந்த சூரா தௌபால அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்கிறான், இன்ஃபிரு ஹிஃபாஃபம் வசிகாலா. நீங்கள் கடினமான சூழ்நிலையிலையும் இலகுவான சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில் கிளம்பி போங்க, போருக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் கிளம்பிடுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மார்க்கத்துடைய அடிப்படைகளில் ஒன்று, கட்டாயங்களில் ஒன்று, அல்லாஹ்வுடைய பாதையில் போய் போர் செய்கிறது. இன்றைக்கி தீன்படி வாழ்வதே பெரிய சாதனையாகி இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே நமக்கு ஒரு கட்டளை இருக்குது, அல்லாஹ்வோட பாதையில் போய் முழு உலக மக்கள்கிட்டையும் போய் தீன் சேர்றதுக்காக பாடுபடுறது. இது நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு பெரிய கடமை. அப்படி போகிறது எந்த அளவுக்கு ஆகுனா, ஒரு மனிதர் குடும்பத்தை இழக்க வேண்டியது வரும், குழந்தைகளை இழக்க வேண்டியது வரும், தொழிலை இழக்க வேண்டியது வரும், எல்லாத்தையும் விட உயிரை இழக்க வேண்டியது வரும். அந்த விஷயத்துக்கும் நாம் அனைவரும் தயாராக இருக்கணும். ஏன்னா ரெண்டு சூறாவுடைய பெரும்பான்மை 90% அல்லாஹ்வோட பாதையில் போருக்கு போகிறது தான். ஆக அவ்வளோ பெரிய ஒரு இடத்த குரானில் போர் அப்படிங்கிற விஷயம் மட்டும் எடுத்திருக்கு. ஆக நம்ம அதையெல்லாம் தாண்டி அது சார்ந்த ஒரு சிந்தனைகள் இன்றி, அதை பற்றிய பேச்சுக்கள் இன்றி ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சஹாபாக்களை பார்க்குறோம், எவ்வளோ கடினமான சூழ்நிலைகளில் அல்லாஹ்வுடைய பாதையில் கிளம்புனாங்க, அங்கே போய் செஞ்ச தியாகங்கள் எவ்வளோ. பரா இப்னு மாலிக்னு சொல்லி ஒரு சஹாபி, அவங்களுக்கு இயல்பாகவே காலில் ஊனமுற்றவங்க, கால் இருக்கும் ஆனால் கொஞ்சம் கோணலாக சரியாக நடக்க முடியாமல், அது ஒரு விதமான நோய், அந்த பக்கவாத நோய் போன்று ஒரு நோய் அது. கால் வளைஞ்சு இருக்கும், அவங்களால நேராக ஸ்டெடியாக நடக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலகீனமான ஒரு சஹாபி பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு. அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்சாலும் சரி, முடியாட்டாலும் சரி, நீங்கள் போருக்கு போகணும். இப்போ இவங்களும் போருக்காக தயாராகிறாங்க. யர்மூக்குடைய போர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி போருக்காக போயிருக்கிறாங்க. போனால் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. போனால் அந்த நாட்டு மக்கள், அந்த ஊர் மக்கள் கோட்டைகளுக்குள்ளார போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. கோட்டை சுவரை மூடி, கோட்டையுடைய கதவை பூட்டிட்டு கோட்டைக்குள்ளார போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இந்த முஸ்லீம்கள் போன படை முற்றுகையிட்டு அந்த கோட்டைக்கு முன்னாடி இருக்கிறாங்க. நாட்கள் ஆகிக்கொண்டே இருக்குது, உள்ளே போக முடியலை, இப்படியே நேரம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பரா இப்னு மாலிக் ரலி அல்லாஹ் அவங்க அந்த கால் ஊனமான அந்த சஹாபி சொல்கிறாங்க, என்னைய ஒரு கேடயத்தின் மீது என்னைய உட்கார வைங்க, ஒரு கேடயத்தில் என்னை என்ன செய்யுங்க, உட்கார வைங்க, அதுக்கு கீழே அம்புகளால் அந்த கேடயத்தை தூக்குங்க. நான் கேடயத்தில் உட்காந்துருக்கேன், ரொம்ப ஒல்லியான சஹாபி, காலு ஊனமான ஒரு ரொம்ப பலகீனமான நலிந்த சஹாபி. என்னை இந்த கேடயத்தில் உட்கார வச்சு கீழே ஈட்டியை வச்சு தூக்குங்க. தூக்கி அங்கிட்ட அந்த கோட்டையுடைய கதவு இருக்குது, கதவுக்குள்ளார என்னை உள்ளே தூக்கி போட்டுருங்க. நான் உள்ளே போயிட்டு எப்படியாவது கதவை திறந்துடுறேன், நம்ம உள்ளே போய் வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிறாங்க. எந்த சஹாபியுமே இதுக்கு தயாராகலை. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக எதிரிகள், உள்ளே மாட்டினா உயிரோடலாம் வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை, சல்லடையாக ஆக்கிடுவாங்க. உள்ள எதிரிகளுக்குள்ளார போய் உழுகணும். இந்த சஹாபி பலகீனமான சஹாபி, ஆனால் வம்படியாக இருக்கிறாங்க. இதுதான் தீர்வு, இது தவிர வேறு வழி இல்லை, இல்லைன்னா நாள் போய்கிட்டே இருக்கும், இதுக்கு ஒரு சரியான தீர்வு ஆகாது. இப்போ சஹாபாக்கள் ஒரு கட்டத்தில் முடிவு செஞ்சிடுறாங்க, சரி அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வைக்கிறாங்க. உள்ளே தூக்கி போடுறாங்க. உள்ளே போன சஹாபி உள்ளே உளுந்த உடனேயே அம்புகளால் வாள்களால் குத்தப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க. அதே கஷ்டத்தோடு போய் கதவை திறந்து விட்டுறாங்க. முஸ்லீம்கள் உள்ளே போகிறாங்க. அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுக்குறான். அதுக்கு பிறகு அந்த சஹாபிக்கு உடம்புல கிட்டத்தட்ட 80 காயங்கள் இருந்திருக்குது. அப்புறம் வெளியே வந்தாங்க, அந்த காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நீண்ட காலம் வாழ்ந்தாங்க, மௌத்தாகலை. அல்லாஹ் தஆலா எப்போ ஷஹாதத்தை நாடுறானோ, எப்போ மௌத்தை நாடுறானோ அப்போ தான். ஆனால் வஃபாத் ஆகலை. கண்ணியத்து கொடுத்தனர்களே, நாம் பார்க்குறோம், இது நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு கடமை. ரெண்டாவது, இன்றைக்கி ஓதப்பட்ட வசனங்களை ஒரு ஓரலாக ஒரு மொத்த பார்வையாக பார்த்தோம்னா ரெண்டு விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. ஒன்று, ஆரம்பத்தில் அன்ஃபாலுடைய ஆரம்பம் பத்ருடைய விஷயத்தில் பத்ருக்குள்ள நம்ம எப்படிலாம் உதவி செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்கிறான் அல்லாஹ். இங்கிட்டு பின்னாடி தௌபால நம்ம ஹுனைனுடைய போரில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வை சொல்கிறான். அது என்ன ஹுனைனில் நடந்துச்சு அப்படின்னா, முஸ்லீம்கள் கொஞ்சம் பலமாக இருந்தாங்க ஹுனைனுடைய போர் சமயம். ஏன்னா ஃபத்ஹே மக்கா நடந்துருச்சு. மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. முஸ்லீம்கள்ட்ட அதிகமான பலம் வந்துருச்சு. முஸ்லீம்கள் ரொம்ப பலசாலிகளாக இருந்தப்ப கையாண்ட போர் தான் ஹுனைனுடைய போர். அந்த போருக்கு போகும்போது முஸ்லீம்களுக்கு மனசில் ஒரு விதமான நம்பிக்கை. அல்லாஹ் அதை சொல்லி காமிக்கிறான், இது ஆஜபத்துக்கும் கஸ்ரத்துக்கும், நீங்கள்லாம் நிறையா பேர் இருக்கிறது உங்களுக்கு ஒரு விதமான ஆச்சரியமாக இருந்துச்சு, உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தான் இவ்வளோ பேர் இருக்கோமே, அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுத்துருவான். அது எப்போதுமே அந்த விஷயங்கள் எல்லா விஷயமும் தயார் பண்ணிட்டோம்னா, எல்லா ஏற்பாடையும் சரியாக பண்ணிட்டா அதன் மீது ஒரு நம்பிக்கை வந்துடும், அது மேலே ஒரு சந்தோஷம் வந்துடும். இந்த ஹுனைனில் அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை ஆயிடுச்சு. அல்லாஹ் தஆலா ஹுனைனுடைய போருடைய ஆரம்பத்தில் பெரிய நஷ்டத்தை கொடுத்தான், ஒரு தோல்வியுடைய எல்லைக்கு கொண்டு போனான். ஏன்னா இந்த நம்பிக்கை தவறான நம்பிக்கை, இது ஒரு மோசமாக, இது முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடாது. அல்லாஹ் அதையே சொல்லி காமிக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி நம்பிக்கை சரியில்லாமல் இருந்தனால நான் உங்களுக்கு தோல்வியை கொடுத்து அதுக்கப்புறம் உதவி செஞ்சேன். அதே ஆரம்பத்தில் பார்க்குறோம், பத்ருடைய போர் முஸ்லீம்கள்ட்ட எதுவுமே இல்லை, முஸ்லீம்கள்ட்ட எந்த சக்தியும் இல்லை. வெறும் 313 சஹாபாக்கள். அன்ஃபாலுடைய முழுக்க முழுக்க பத்ருடைய விஷயங்கள் தான். 313 சஹாபாக்கள் எதுவுமே இல்லாதனால அல்லாஹ் கிட்ட சரண்டர் ஆகிறாங்க. யா அல்லாஹ், எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸ்ஸாபத்தை வலன் துஅபத் அபதா. அல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க, யா அல்லாஹ், இருக்கிற கூட்டம் இந்த கூட்டம் மட்டும்தான் உலகத்தில் முஃமின்களாக முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. இவங்களை நீ அழிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் வாழ்நாள் இனிமேல் காலம் முழுக்க நீ வணங்கப்படவே மாட்ட, அது இஸ்லாங்கிறதே இல்லாமல் போயிடும். யா அல்லாஹ் காப்பாத்துன்னு பத்ரில் சரண்டர் ஆனாங்க. அல்லாஹ் உதவி செஞ்சான். ஹுனைனில் கொஞ்சம் ஆச்சரியம் வந்துச்சு, கொஞ்சம் சந்தோஷம் வந்துச்சு, தன்னுடைய பலத்தின் மூலியமாக ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அல்லாஹ் தஆலா அதில் நஷ்டத்தை கொடுத்து பிறகு உதவி செஞ்சான். அது கண்ணியத்தை கொடுத்தவனுடைய நம்ம ஈமான்தாரிகள் நாம் வெற்றியை எங்கே ஆதரவு வைக்கணும்? அல்லாவிடமிருந்து மட்டும்தான் ஆதரவு வைக்கணும். இது இல்லாமல் உலக காரியங்கள் எல்லாம் சரியாயிருச்சுன்னா முஸ்லீம்கள் ஜெயிச்சிடலாம், உலக காரியங்கள்லாம் சரி பண்ணிட்டோம்னா முஸ்லீம் சமுதாயம் வளர்ந்துரும் அப்படிங்கிறது தவறான நம்பிக்கை. இதை தான் ஹுனைனில் அல்லாஹ் காமிக்கிறான். உலகத்துடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்களா, நான் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குறேன். பத்ரில் உலகத்துடைய எந்த விஷயமும் இல்லை, ஆனால் அல்லாஹ் மேலே நம்பிக்கை இருந்துச்சா நான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறேன். ஆக அந்த ஒரு சூழ்நிலை உலகத்துடைய விஷயங்கள் மீது நம்பிக்கை எப்போ முஸ்லீம்களுக்கு ஆகுதோ அதில் அல்லாஹ் பெரிய நஷ்டத்தை கொடுக்குறான். இன்றைக்கும் முஸ்லீம் சமூகம் முழுமையாக விளங்கணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கட்டுப்படுறது, அல்லாஹ்வுக்காக தியாகங்கள் செய்கிறதை கொண்டு மட்டும்தான் முஸ்லீம்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். இது இல்லாமல் முஸ்லீம்கள் அரசியலில் போயிடணும், அது நமக்குன்னு ஒரு எம்எல்ஏ வரணும், நமக்கு எம்பி சீட்டு வேணும், நம்ம மருத்துவத்தில் எப்படி போகணும், நம்ம இந்த துறையில் எப்படி போகணும், முஸ்லீம்கள் இதில் வளர்ச்சி அடையணும், முஸ்லீம்கள் அதில் வளர்ச்சி அடையணும்னா அதை கொண்டு முழுமையான வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது. அதில் எந்த விதமான வாக்குறுதிகளும் கிடையாது. அதில் என்னங்க நடக்கும்? முஸ்லீம்களில் ஒரு எம்எல்ஏவை உருவாக்கிட்டோம், என்ன ஆகும்? அந்த எம்எல்ஏ குடும்பம் நல்லாயிருக்கும், அந்த எம்எல்ஏவோட சொந்தக்காரவங்க நல்லா இருப்பாங்க. முஸ்லீம்களில் ஒரு பெரிய எம்பியை உருவாக்கிட்டோம், என்ன ஆகுங்க? அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், அவங்க சொந்த பந்தம் நல்லா இருக்கும். கண்ணியத்திலும் முஸ்லீம்கள்கிட்ட என்றைக்கு இந்த ஈமான் மத்துண்டான இந்த அமல்களுடைய விஷயங்கள் வருதோ அதில் தான் வெற்றி கிடைக்கும். அதை தான் அல்லாஹ் தஆலா இந்த ஹுனைனில் காமிக்கிறான். உங்களுக்கு நிறைய பலம் இருந்தாலும் நான் என்ன செய்வேன், நஷ்டத்தை கொடுப்பேன். எப்போ அது மேலே உங்களுக்கு நம்பிக்கையாகுதோ. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. نويت صوم غد أن أداء فرل رمضان هذه السنة لله تعالى.